சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ்ல இப்போ அருண் ராஜேந்திரன் அப்படின்றவர் இப்போ கலந்து வந்துட்டுருக்காரு. இந்த சூழலில் அவர் மேடையில் பாடிட்டு இருக்கும் பொழுதே அவங்களுடைய வீட்டில் ஒரு துக்க செய்தி நடந்திருக்கு அப்படின்னு தொகுப்பாளினி அர்ச்சனா அவர்கள் அங்கேயே சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, அவங்களுடைய பாட்டி தான் காலமாகிட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரொம்ப பிடிச்ச ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. அதனாலேயே அருண் ராஜேந்திரன் அவங்களுடைய அம்மா அந்த விஷயத்தை மேடையில் சொல்ல வேண்டாம், பாடி முடிச்சிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதனால அர்ச்சனா அவர்கள் அருண் ராஜேந்திரன் பாடி முடிச்சதுமே அவங்களுடைய பாட்டிக்கு நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. உடனே மிகப்பெரிய அளவில் கண் கலங்கி ரொம்பவே வேதனையாக அழுதிருக்கிறாரு அருண் ராஜேந்திரன். அதையும் தாண்டி சரிகமப குழு முழுக்க மேடையில் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காரு அருண் ராஜேந்திரன்னா, தான் வந்து இங்கே பாடுறதுக்கும் சரி, இவ்வளோ தூரம் தைரியமாக வர்றதுக்கும் அவர் காதலிக்கிற பொண்ணு தான் காரணமாக, அவங்களுடைய ஊக்கத்தில் தான், அவங்களுடைய வந்து என்கரேஜில் தான் இப்போ இவர் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தாண்டி வீட்டில் இங்கே வந்து பாடுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பாட்டிக்கிட்ட தான் பாட்டி பாட்டிக்கிட்ட தான் பாடி காட்டிட்டு வருவாராம். அதனால் மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல பாடகராக வரணும், ஃபைனல்ஸில் அவர் வர்றதுக்கு இந்த செய்தி வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு அருண் ராஜேந்திரன் அம்மா வந்து அங்கே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் இது இப்போ ரொம்பவே வந்து அருண் ராஜேந்திரன் அவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பாக இருக்கும் அப்படின்னு சமூக வலைதளங்களில் வாயிலாக பரவி வந்துட்டுருக்கு. நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்துட்டுருக்காரு. இந்த சூழலில் அவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் நடித்த படத்தில் எது பார்ட் டூவில் நீங்கள் வந்து நடிப்பீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இவர் நடித்த மாவீரன் படத்தில் மறுபடியும் பார்ட் டூ வந்தால் அதில் நடித்தா நல்லாயிருக்கும். பொதுவாகவே எனக்கு நான் நடித்த படங்களில் பார்ட் டூ நடிக்க பிடிக்காது. அதற்கு என்ன காரணம்னா, மிகப்பெரிய அளவில் அது ஏதாவது சொதப்பி அது பார்ட் ஒன்றை பாதிச்சிடக்கூடாது, அதனுடைய வெற்றியை பாதிச்சிடக்கூடாது. அதனாலேயே எனக்கு நான் நடித்த படங்களில் எதுலையுமே பார்ட் டூ நடிக்கிறதுக்குன்றதுக்கு பயம் இருக்கும். ஆனால் மாவீரன் படத்தில் அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நான் மாவீரன் படத்தில் பார்ட் டூவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் அதிதி சங்கர் இவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த சூழலில் இப்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருக்கிறது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.